சித்திரத்தில் பெண்ணெழுதி, சித்திரத்தில் பெண்ணெழுதி சீர்படுத்தும் மாநிலமே, சீவனுள்ள பெண்ணினத்தை வாழவிட மாட்டாயோ? காவியத்தில் காதலென்றால் கரைந்துருகும் கற்பனையே, காவியத்தில் காதலென்றால் கரைந்துருகும் கற்பனையே, கண்ணிறைந்த காதலுக்கு கண்ணீர்தான் உன் வழியோ? அன்னை என்றும் தெய்வம் என்றும் ஆர்ப்பரிக்கும் பெரியோரே, அன்னை என்றும் தெய்வம் என்றும் ஆர்ப்பரிக்கும் பெரியோரே, இன்னமுத தெய்வமெல்லாம் ஏட்டில் வரும் தேன்தானோ? மன்னர்குல கன்னியரும் கண்கலங்க நேருமென்றால், மன்னர்குல கன்னியரும் கண்கலங்க நேருமென்றால், மண்டலத்து பெண்களுக்கு வாய்த்த விதி இதுதானோ? மண்டலத்து பெண்களுக்கு வாய்த்த விதி இதுதானோ?